SUDHA'S TRADITIONAL COOKING அன்பு அழைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி மீல் மேக்கர் கிரேவி வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் சின்ன மீல் மேக்கர் எடுத்துருக்கிறேன். கொதிக்கிற சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். 10 நிமிஷம் ஆனோன்னா நல்லா புளிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். பெருஞ்சீரகம் 1 ஸ்பூன், கல்பாசி ஒரு சின்ன ஸ்டார், கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு ஜாதிபத்திரி, எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரம் வணங்கிக்கும். கொஞ்சம் முந்திரி பருப்பு, வெங்காயம், தக்காளி, கல்பாசி, ஜாதிபத்திரி எல்லாமே சேர்க்கறதுனால உங்களுக்கு கறிக்குழம்பு டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் எண்ணெயில் வணக்கி அரைக்கிறதுனால ரொம்பவே உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நல்லா வணக்கியாச்சு. இப்போ அதை ஆற விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணியில் 2 துண்டு பட்டை நல்லா வணக்கிக்கலாம். மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, மீல் மேக்கர் இதில் சேர்த்துக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா வணக்கிக்கலாங்க. அரைச்ச விழுது இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாம். கரம் மசாலா 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன்.
சோயா வந்து நல்லா வேகட்டும் பார்க்கலாங்க. மீல் மேக்கர் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். கிரேவி வந்து எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுதா சிஸ்டர் Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.